இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை கொண்டு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நான் உமது சமூகத்திற்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன் என்று காயின் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆபேல் ஆடுகளை மேய்த்து வந்தான், காயின் பயிரிட்டு வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்காக இவர்கள் இருவரும் காணிக்கைகளை கொண்டு சென்றார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்தார். ஆபேல் முழு மனதோடு கூட உற்சாகத்தோடு கூட மந்தையில் உள்ள தலையீற்றுகளை, பிரதானமானவைகளை கர்த்தருக்கு கொண்டு சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பதிலே மிகுந்த சந்தோஷமாய் கொடுத்தான். ஆனால் காயினை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவன் ஒருவேளை அவ்விதமாய் செயல்படாதபடிக்கு கர்த்தருக்கென்று காணிக்கையை கொண்டு போய் படைத்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்த உடனே இந்த காயினுக்கு கோபம் வந்து தன்னுடைய சகோதரனை கொலை பண்ணினான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ரத்தம் சிந்துதல் என்பது மிக கொடிய பாவம். ஒருவருடைய குற்றம் மற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது அந்த ரத்தம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது, அதற்கு அவர் பதில் கொடுக்கிறார் என்பதை பழைய ஏற்பாட்டின் பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே நான் உமது சமூகத்திற்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன். அப்படி ஆண்டவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர். ஆனால் பிறருடைய ரத்தத்தை, குற்றமற்ற ரத்தத்தை சிந்துகின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கையிலே கொடிய பாவமாக, சாபமாக மாறிவிடுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் காயினை பார்த்து சொன்னார், நீ நிலத்தை பயிரிடுகின்ற போது அது தன் பலனை உனக்கு கொடுக்காது, நீ பூமியில் நிலையற்றிருப்பாய் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நாம் விசுவாச வாழ்க்கையிலே நான் பாவம் செய்கின்ற பொழுது தேவனை விட்டு விலகி, தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி நிலையற்று திரிகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். நிலையில்லாத உலகத்துல இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விட்டு விலகுகின்ற பொழுது நிலையற்ற ஒரு வாழ்வு, சமாதானமற்ற ஒரு வாழ்வு, ஆண்டவரை விட்டு பிரிந்து விடுகிற ஒரு வாழ்வை நாம் பார்க்க முடியும். நாம் விசுவாச வாழ்க்கையில அப்படி இராதபடிக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே எப்பொழுதும் காணப்படுவோம். பாவம் செய்வது நிமித்தமாய் தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு கட்டாகி விடுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்படி இராதபடிக்கு நான் கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே, கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே நாம் எப்பொழுதும் நிரம்பி காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அப்படி இராதபடி நீங்கள் இருப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்படி காயின் நிலையற்றவனாய் திரிந்தானோ அப்படியே வாழ்க்கை நிலையற்ற ஒரு வாழ்க்கையாய் மாறிவிடும். நம்மை கர்த்தருடைய கரத்திற்குள்ளே நாம் அடங்கி இருக்கும்படியாய், கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே எப்பொழுதும் காணப்படும்படியாய் அவரையே வாஞ்சித்து நாடுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.